வணக்கம் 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 வணக்கம். Nisha City Developer Builder வாடிக்கையாளர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Nisha City Developer Builder என்றாவே நாளொரு மேனியும் பொழுதொரு வெற்றி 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 இலக்கு நோக்கி நாங்கள் போயிட்டு இருக்கோம். அதுக்கு முக்கிய காரணம் Nisha City Developer வாடிக்கையாளர்கள் நீங்க தான். நீங்க கொடுக்கக்கூடிய எங்களுக்கு பேர் ஆதரவு இருக்கிற வரைக்கும் நாங்கள் வெற்றி வெற்றி வெற்றின்னு வெற்றியை நோக்கி நாங்கள் போயிட்டு இருப்போம். அந்த வெற்றி நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்ப Nisha City Developer Builder புத்தம் புதிய வீட்டுமனை Salem to Chennai bypass, Salem to நம்ம தலைநகரான சென்னை பைபாஸ் போகக்கூடிய அந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு பக்கத்துல, நம்ம மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல, நம்ம ஜெயதேவ் ஹாஸ்பிட்டலுக்கு அருகில், மின்னாம்பள்ளி சந்தைக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல, மின்னாம்பள்ளி பஸ் ஸ்டாப்புக்கு மிக மிக அருகில் புத்தம் புதிய வீட்டுமனை ஒரே இடத்துல நானூறு வீட்டு மனைகள் நம்ம அமைச்சு கொடுக்க போறோம். நீங்க நம்ம சைட்ல இருந்து நீங்க கூப்பிட்டாவே ரோட்ல போறவங்களுக்கு சத்தம் கேட்கும். அந்த இடத்துல மகேந்திரா காலேஜுக்கு நேர் முன்னாடி நம்ம மின்னாம்பள்ளி சந்தைக்கு பக்கத்துல, மின்னாம்பள்ளி சந்தை, மின்னாம்பள்ளி பஸ் ஸ்டாப் பக்கமா நம்ம புத்தம் புதிய வீட்டு மனையை, பிரம்மாண்டமான வீட்டு மனை ஒரே இடத்துல கிட்டத்தட்ட நானூறு வீட்டு மனைகள் நம்ம அமைச்சு கொடுக்க போறோம். அங்க இப்ப அறிமுக விலையாக, அதாவது இப்பதான் நாங்க அதை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்பயே நாங்க அட்வான்ஸ் புக்கிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த அறிமுக சலுகை விலையாக இரண்டாயிரம் ரூபாயை போகக்கூடிய அந்த இடத்துல உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரைக்கும் அங்க வீட்டு மனையை நாங்க கொடுக்குறோம். இப்ப நீங்க அட்வான்ஸ் புக்கிங் அதெல்லாம் பண்ணிக்கலாம். எங்க அப்படின்னா நம்மளுடைய புத்தமுதிய வீட்டு மனை பிரிவு எங்கன்னா சேலம் டு சென்னை பைபாஸ்ல மகேந்திரா காலேஜுக்கு ஆப்போசிட்ல, நம்ம மின்னாம்பள்ளி சந்தைக்கு பக்கத்துல, மின்னாம்பள்ளி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துல, அயோத்தியா பட்டணத்துல நம்மளுடைய புத்தமுதிய வீட்டு மனை, அதாவது மகேந்திரா காலேஜுக்கு முன்னாடி அமைக்கக்கூடிய அந்த வீட்டு மனையில அறிமுகமாக நாங்க சீரியல் படி அட்வான்ஸ் புக்கிங் எடுத்துட்டு இருக்கோம். அட்வான்ஸ் புக்கிங் எடுக்கிறது எப்படி அப்படின்னாக்க, நீங்க இப்ப எங்ககிட்ட வீட்டு மனை நீங்க புக் பண்ணிட்டாக்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு நாங்க நம்பர் கொடுத்துருவோம். முதல்ல புக் பண்ற அந்த வாடிக்கையாளர் அந்த நானூறு வீட்டு மனையில எந்த வீட்டு மனை பிடிக்குதோ அதை நம்ம எடுத்துடலாம். அதனால பந்திக்கு முந்திக்கணும். நம்ம Nisha City Developer Builder வழங்கக்கூடிய புத்தம் புதிய வீட்டு மனை Salem to Chennai bypass Mahendra college நேர் முன்னாடி பிரம்மாண்டமா ஆர்ச்சு, கேட்டு, செக்யூரிட்டி, அது மட்டும் இல்லாத குடிநீர் வசதியோட மின்சார வசதியோட ஒரே இடத்தில் நானூறு வீட்டு மனைகள் நாங்க அறிமுகப்படுத்த போறோம். அந்த நானூறு வீட்டு மனைகள்ல இப்ப அட்வான்ஸ் புக்கிங் எடுத்துக்கிறோம்.
அட்வான்ஸ் புக்கிங் அப்படின்னாக்க நீங்க முதல்ல வர வாடிக்கையாளர்கள் முதல்ல உரிமை, அதாவது அவரு எடுத்துட்டு தான் அடுத்த வர வாடிக்கையாளர் எடுக்க முடியும். இந்த நானூறு வீட்டு மனையில முதல்ல வர முதல்ல எடுத்துக்கலாம், ரெண்டாவது வர ரெண்டாவது எடுத்துக்கலாம், மூணாவது மூணாவது எடுத்துக்கலாம். விலை அப்படின்னாக்க உங்களுக்கு அறுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும். கிழக்கும் வடக்கும் பார்த்த வீட்டு மனை ஆயிரத்தி எழுநூறு ரூபாய், தெற்கும் மேற்கும் பார்த்த வீட்டு மனை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய், கார்னர் பிளாட் அதாவது கார்னர் வீட்டு மனை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய். இந்த வீட்டு மனையில முதல்ல புக் பண்றவங்க முதல்ல ப்ரிஃபரன்ஸ், ரெண்டாவது புக் ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ், முதல்ல வரவங்க முதல் உரிமை. நீங்க எந்த வீட்டு மனை எடுத்துட்டு தான் அடுத்ததுல போக போகுது. அதனால வர தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இந்த புத்தமுதிய வீட்டு மனை நாங்க அறிமுகப்படுத்த போறோம். தமிழ் புத்தாண்டை புக் பண்றவங்களுக்கு இந்த சலுகையெல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாத இன்னும் அதாவது இரண்டு கிராம் தங்க நாணயம், பத்திரப்பதிவும் இலவசம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம புத்தமுதிய வீட்டுமனை Salem to Chennai bypass Mahendra காலேஜுக்கு நேர் ஆப்போசிட் மின்னாம்பள்ளி பஸ் ஸ்டாப்லேயே நாங்க கொடுக்குற அந்த வீட்டு மனையை நீங்க சீனியர் எப்படி நீங்க புக்
வம்புக்கு யாரும் வந்தாலும் கூட வள்ளலார் போல வணக்கம் போடு. வா சுல்தான் வா சுல்தான் வா சுல்தான் வா சுல்தான் வா, உனக்குன்னு தான் தரவா தரவா உசுர தரவா.
தூக்கி சொல்லு.
சுல்தான் வா சுல்தான் வா சுல்தான் வா சுல்தான் வா, உனக்குன்னு தான் தரவா தரவா உசுர தரவா.
அரே வா.
கலக்கிறியே சுல்தான் வா சுல்தான் வா சுல்தான் வா சுல்தான் வா, உனக்குன்னு தான் தரவா தரவா உசுர தரவா. சண்டையில கியாத சட்டையில குமாரே, மண்டரண்டா போவாட்டா சண்டை ரொம்ப சுமாரே. சண்டையில கியாத சட்டையில குமாரே, மண்டரண்டா போவாட்டா சண்டை ரொம்ப சுமாரே. சண்டையில கியாத சட்டையில குமாரே, மண்டரண்டா போவாட்டா சண்டை ரொம்ப சுமாரே. இருப்பது ஒரு லைஃப் அடிச்சு கச்ச போனதெல்லாம் போகட்டும் தான் தேவையில்ல. முடிச்சதை செய்கிறது என்னைக்குமே.
வணக்கம் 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 வணக்கம். நம்ம Nisha city developer and Vetri builder சார்பாக இன்னைக்கு ஒரு லைவ்ங்க ஏழு டு எட்டரை நம்ம லைவ் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம லேண்ட் சம்மந்தமாகவும் பில்டிங் சம்மந்தமாகவும் டீட்டெயில்ஸ் வந்து தாராளமா கால் லைவ்னு இருக்கு, அதை நீங்க கால் பண்ணி கேட்கலாம். நம்ம கூட ரமேஷ் சார் இணைச்சிருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்டாஃப், ரியல் எஸ்டேட் ஃபீல்ட்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஸ்டாஃபுங்க சார். அவர்கிட்ட நீங்க என்ன டவுட் வேணா நீங்க கேட்டுக்கலாம். நம்ம எங்க எங்க பிளாட் போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா நிசா லக்ஸுரி சிட்டி, அதாவது அயோத்தியாப்பட்டினம் டு பேலூர் ரோடுங்க, முட்டக்கடை பஸ் ஸ்டாப்னு சொல்லுவோம். அந்த முட்டக்கடை பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே ஆப்போசிட்ல நம்ம வந்து பிளாட் போட்டிருக்கோங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா Salem to Chennai bypass Karipatti, Karipatti bus ஸ்டாப்புக்கு அப்படியே ஆப்போசிட்ல நம்ம பிளாட் போட்டிருக்காங்க. அடுத்து எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம பேலூர் போற ரோட்ல பாத்தீங்கன்னா அனுப்பூர்னு சொல்லுவாங்க sir. Anuppur bus stop, Anuppur bus stop பக்கத்துல மெயின் ரோடு மேலே நம்ம பிளாட் போட்டிருக்கோம் சார். நம்ம எங்க பிளாட் போட்டாலும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது மெயின் ரோட்ல இருந்து உள்ள ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா main road based plot, on road பிளாட்டுங்க sir. ஏன்னா ஆன் ரோட் பிளாட்டா இருந்தா மட்டும்தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட் வாங்குனீங்கன்னா ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா இப்போ ஒரு முந்நூறு ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் அப்படின்னு போகும் சார். அதுவும் இல்லாம நிசா சிட்டி டெவலப்பர்ல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு சார். நியூ இயர் பொங்கலை முன்னிட்டு நம்ம கம்பெனில பாத்தீங்கன்னா அதாவது இப்ப பிளாட் புக் பண்றவங்களுக்கு ஒன் மந்த் கூட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா நம்ம பாத்தீங்கன்னா ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். அதாவது கிரைய செலவு முற்றிலும் இலவசம் சார். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அப்படிம்போம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை பாத்தீங்கன்னா ஒரு பிளாட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் வரும் சார். அதாவது கைட்லைன் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கொஞ்சம் முன்ன பண்ண ஆகும் சார். மினிமம் பாத்தீங்கன்னா forty thousand sir, maximum one lakh வரைக்கும் போகும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முற்றிலும் நம்ம ஃப்ரீயா பண்ணி தரோம் சார். இந்த ஆஃபர் இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ நியூ இயர் பொங்கலுக்கு நீங்க புக் பண்ணி ஒன் மந்த்துக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயா பண்ணி தரோம் சார். அது மட்டும் இல்லாம நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி தரோம். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண பில்டிங்கும் நம்ம கிட்ட இருக்குங்க சார். அயோத்தியாப்பட்டினம் நிஷா லக்ஸுரி சிட்டில பாத்தீங்கன்னா ரெண்டு வீடுங்க சார். ரெண்டு பாத்தீங்கன்னா பங்களா டைப் வீடுங்க சார். இன்னொரு வீடு பாத்தீங்கன்னா மேட்டுப்பட்டி டோல்கேட். மேட்டுப்பட்டி டோல்கேட் வந்து ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்லயே நம்ம இங்க அங்க மேட்டுப்பட்டில ஒரு வீடு கொடுத்துருக்கோம் சார். மேட்டுப்பட்டில இருக்க வீடு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் தாங்க சார். அதே மாதிரி நம்ம லக்ஸுரி சிட்டில கொடுத்துருக்க வீடு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஒன் ஒன் க்ரோர் ஒண்ணுங்க சார். அப்புறம் ஒன் பாயிண்ட் டென் ஒன்னு, ரெண்டு வீடு கொடுத்தோம். மொத்தம் மூணு வீடு நம்ம கொடுத்துருக்கோம் சார். நீங்க வீட்டை வந்து பாருங்க சார், எல்லாம் பங்களா டைப் வீடு. மெட்டீரியல் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்கோங்க சார். ஜாகுவார் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்கோம். அப்புறம் பெயிண்ட் பாத்தீங்கன்னா ஏசியன் பெயிண்ட் யூஸ் பண்ணிருக்கோம். ஒயர் பாத்தீங்கன்னா ஃபினோலக்ஸ் ஒயர் யூஸ் பண்ணிருக்கோம். வுட் எல்லாமே number one first quality plywood use பண்ணிருக்கோம். டைல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நம்ம கோகுல் டைல்ஸ்ல வாங்கி நல்லா பர்ஃபெக்டா இருக்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டைல்ஸ் யூஸ் பண்ணிருக்கோங்க சார். அதே மாதிரி நம்ம மேட்டுப்பட்ட இருக்க வீடு பாத்தீங்கன்னா மணல்ல கட்டுற வீடுங்க சார். எப்பெல்லாம் எம்சாண்ட்ல தான் கட்டுறாங்க, அது சுத்தமான மணல்ல கட்டின வீடு. அந்த வீடு நம்ம கட்டி கொடுத்துருக்கோம் சார். டோட்டல் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு வீடு இருக்கு சார். கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த நம்பர் இந்த வீடை புக் பண்ணீங்கன்னா இந்த பொங்கலுக்குள்ளேயும் நியூ இயர்க்குள்ளேயும் இந்த வீடை புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர்ஸ் தான் இருக்குங்க சார். அதாவது நிசா சிட்டி டெவலப்பர் எப்பயுமே பாத்தீங்கன்னா பந்திக்கு முந்திக்கணும் அப்படிம்பாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு பிளாட் ஒன்று நம்ம லான்ச் பண்றோம்னா ப்ரீ புக்கிங் ஒன்று விடுவோம் சார். ப்ரீ புக்கிங் என்னன்னா நம்ம ரோடு போடுறதுக்கு முன்னாடி, ட்ரைனேஜ் பண்றதுக்கு முன்னாடி, அப்ரூவல் வரதுக்கு முன்னாடி ப்ரீ புக்கிங் ஒன்று விடுவோம். ஜஸ்ட் பாத்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபோர் மந்த் ஃபைவ் மந்த்லேயே நம்ம வந்து அப்ரூவல் வாங்கி ரோடு போட்டு ட்ரைனேஜ் போட்டு பக்காவா பண்ணி கொடுத்துருவோம். ப்ரீ புக்கிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியா கிடைக்கும் சார். ஒரு காலர் வந்துருக்காங்க சார், நம்ம பேசுவோம். ஹலோ,
ஹலோ
ஆ சொல்லுங்க சார், எங்க இருந்துங்க சார் பேசுறீங்க?
சார், நான் எங்கள் அம்மா பக்கத்தில் கால் பண்ணுறேன் சார்.
சரிங்க சார், உங்க பேருங்க சார்?
Sir Srinivasan sir.
பேர் என்னங்க சார்?
Srinivasan sir.
Srinivasan. Srinivasan சொல்லுங்க சீனிவாசன் சார், உங்களுக்கு என்னங்க சார் டவுட்டு?
சார், உங்கள் வீடு நிறைய பார்த்தேங்க சார். இந்த வீடு எதுவும் சொல்லிட்டு இருந்தீங்க, ஒன் க்ரோர் என்னமோ, எங்கேங்க சார்?
சார் நம்ம பாத்தீங்கன்னா Ayothiyapattinam sir. Ayothiyapattinam to Belur main ரோட்ல முட்டைக்கடை பஸ் ஸ்டாப்னு சொல்லுவோம். அதாவது ராமர் கோயில்ல இருந்து பாத்தீங்கன்னா ரைட் பாத்தீங்கன்னா பேலூர் ரோடு ஒன்று போகும். அதுல பாத்தீங்கன்னா நம்ம ராமர் கோயில்ல இருந்து ஜஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன் கிலோமீட்டர் குள்ளேங்க சார் கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்கும்.
ஆமாங்க சார்.
கவர்மெண்ட் ஸ்கூல் தாண்டோடனே முட்டைக்கடை பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்கும் சார். அப்படியே முட்டைக்கடை பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லயே பாத்தீங்கன்னா நம்ம அங்க நிசா லக்ஸுரி சிட்டி சார். அங்க பிளாட் பிளஸ் வீடு இருக்கு. பிளாட் எல்லாமே மேக்ஸிமம் சேல் ஆயிடுச்சு. இப்ப ரெண்டு பாத்தீங்கன்னா ரெண்டு வீடுங்க சார், ரெண்டுமே பங்களா டைப் வீடு. ஹை ரூஃப் சீலிங் கூட பண்ணி கொடுத்துருவோம் சார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபீட்ல ஹை ரூஃப் சீலிங் வித் வந்து நம்ம ஃபியூச்சர் ஃபெசிலிட்டிஸோட எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருவாங்க சார். அது பாத்தீங்கன்னா டீடைலா நம்ம ஸ்ட்ரக்சரல் பிளான் போட்டு பிளான் பண்ணி நீட்டா கட்டி கொடுத்துருக்கோம் சார். ரெண்டு வீடு இருக்கு சார், ரெண்டுமே த்ரீ பிஹெச்கே பிளாட்டுங்க சார். கீழே ரெண்டு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம், மேல ஒரு பெட்ரூம் அது கூட அட்டாச்சு பாத்ரூம் சார். ரெண்டு வீடு ஒரே மாதிரி இருக்கும் சார். வந்து பாருங்க சார், உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் சார். வீடுங்களாங்க சார்?
வீடு வீடு எவ்வளோ சார்?
ரூஃப் சீலிங் கூட பண்ணி கொடுத்துருக்கோம் சார். கீழே பாத்தீங்கன்னா நம்ம ஆயிரத்தி ஐநூறு சதுரடி லேண்ட் சார். அதுல ஆயிரத்தி ஐநூறு சதுரடி பில்டிங்கு. மேல பாத்தீங்கன்னா நம்ம தனியா பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டை பாத்தீங்கன்னா நம்ம ஹால், அதாவது பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்கோம் சார். அதே ஒரு அது மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங் பாத்தீங்கன்னா ஒரு கோடிங்க சார். இன்னொரு பில்டிங் பாத்தீங்கன்னா ஒண்ணு பத்துங்க சார்.
சார் இந்த இடம் வந்து வீடு பார்க்க கேட்குறீங்களா?
அதான் வீடு பாத்தீங்கன்னா நம்ம கீழே நம்பர் இருக்குங்க சார், அதுக்கு ஃபோன் பண்ணி நீங்க பதிவு பண்ணிக்கோங்க. நீங்க ஃப்ரீ டைம் எப்பன்னு சொன்னீங்கன்னா உங்க வீட்டுக்கே கார் வரும் சார். நீங்க வீ வீட்டுல கார் வரும், நீங்க காரை நீங்க வீட்டை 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 பார்த்துட்டு திருப்பி உங்க வீட்டை உங்க ட்ராப் பண்ணிடுவாங்க சார். ஓகே, ஒரு கஸ்டமர் இப்ப வீடு கேட்டாரு. அந்த மாதிரி ஒரு நடுத்தர மக்கள்ல இருந்து ஒரு ஹை கிளாஸ் பீப்புள் என்கிட்ட இவ்வளவுதாங்க அமௌண்ட் இருக்கு அப்படிம்பாங்க சார். அதாவது வந்து என்கிட்ட ஒரு சில பேர் என்கிட்ட முப்பது லட்சம் இருக்குங்க, நாற்பது லட்சம் இருக்குங்க, நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா அதுக்கும் நம்ம வச்சிருக்கோம். யாருக்கு வேணா பிளாட் இருக்கும் சார். அதே மாதிரி லோவர் கிளாஸ்னா நம்ம கிட்ட நான் என்ன பண்றதுன்னு தெரியல, அதுக்கும் பிரச்சனை சார். நம்ம லோன் ஏற்பாடு பண்ணி தரோம். நம்ம பெரிய பேங்க் நம்ம டைப் இருக்காங்க. நீங்க எங்க சைடு பாத்தீங்கன்னா D T C P and RERA approve sir. D T C P and RERA approve இருந்தாலே பேங்க்ல பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஓகே பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பக்காவா இருக்குங்க சார், அட்வொகேட் தான். அதனால லீகல் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா பார்த்து எல்லாமே பர்ஃபெக்டா இருக்க இருந்தா மட்டும் தான் நம்ம லேண்ட் வாங்குறோம். அதாவது ஓன் லேண்ட் எப்படி வாங்குறோம் அந்த அளவுக்கு லீகல்ல இருந்து அதாவது பட்டா சிட்டா அடங்கல் ஏஆர்எஸ் எஃப்எம்பி எல்லாமே பார்த்து தான் சார் நம்ம லேண்ட் வாங்குவோம். லீகல் புக்னு ஒன்று தந்துருவோம், அதுல எல்லாமே பக்காவா இருக்கும் சார். அதாவது நம்ம நாலு அப்ரூவ் வாங்குவோம் சார்.
டிடிஸ் நெக்ஸ்ட் ஒரு கால் வந்துருக்காங்க, என்னன்னு பேசுவோம். ஹலோ
ஹலோ, வணக்கம் சார்.
சார், வணக்கம் சார். சொல்லுங்க சார், உங்க பேருங்க சார்?
என் பேர் இளையராஜா சார். இங்கே அயோத்தியாபுரத்துலேருந்து கால் பண்ணிருக்கீங்க.
ஆ சரிங்க சார், சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன தகவலுங்க சார் வேணும்?
சார், வீடு பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க சார். அயோத்தியா பக்கத்தில் பக்கமாக முத்தகடை பஸ் ஸ்டாப் பக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அதான் எந்த இடத்துல இருக்கு சார் வீடு? என்ன பட்ஜெட் இருக்குது? எவ்வளோ சதுரடி சார் வீடு?
அதாவது பாத்தீங்கன்னா நம்ம அயோத்தியா பட்டினம் பாத்தீங்கன்னா, அதாவது அதாவது நம்ம அயோத்தியா பட்டினத்துல ராமர் கோயில் இருக்குங்க சார். அந்த அந்த ராமர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைடு பாத்தீங்கன்னா அயோத்தியா பட்டினம் பேலூர் ரோட் போகும், மெயின் ரோட் போகும் சார்.
ஆமாங்க.
அதுல பாத்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்கும். கவர்மெண்ட் ஸ்கூல் தாண்டினோடனே முட்டக்கடை பஸ் ஸ்டாப்புங்க சார். முட்டக்கடை பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே ஆப்போசிட்ல தாங்க சார் நம்ம பிளாட் அமைச்சு கொடுத்துருக்கோம்.
சரிங்க
அதுல பாத்தீங்கன்னா நம்ம பிளாட்டும் இருக்கு, வீடும் இருக்குங்க சார். பிளாட் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு செவன் ஃபைவ் பர்சன்ட் பிளாட் முடிஞ்சிருச்சு. அதுல பாத்தீங்கன்னா வீடு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வீடு வந்து சுத்தி கட்டிட்டாங்க சார். நம்ம கம்பெனி சார்பா பாத்தீங்கன்னா ரெண்டு வீடு கட்டி கொடுத்துருக்கோங்க சார்.
சரிங்க. நீங்கள் இப்போ கட்டி வீடு ரெடியாக இருக்குங்களா?
ஆமா, ரெடியா இருக்குங்க சார். நீங்க ஒண்ணுமே தேவையில்ல, ஜஸ்ட் வந்து நீங்க அதை புக் பண்ணிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா ஜஸ்ட் வந்து பால் காய்ச்சிட்டு உடனே கூடிருக்கலாங்க சார். ஆனா அந்த மாதிரி எல்லாமே எல்லா ஒர்க்குமே உள்ள பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது உள்ள பாத்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்குங்க sir, T V unit, Pooja unit, அதே மாதிரி பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் எல்லாமே ஜாக்வார், அப்புறம் ஒயர்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஃபினாக்ஸ் ஒயர்லாம் நல்லா பக்காவா பண்ணி கொடுத்துருக்கோங்க சார். ஒரு வீடு பாத்தீங்கன்னா ஒரு கோடி அதாங்க சார்.
சரிங்க. என்ன பட்ஜெட்டுங்க சார் அது?
ஒரு வீடு பாத்தீங்கன்னா ரெண்டு வீடு கொடுத்து கொடுத்துருவோங்க சார். ஒன்னு வந்து சின்ன வீடுங்க சார், அது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி ஐம்பது சதுரடிங்க சார். இன்னொரு வீடு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது சதுரடி. ஒரு வீடு பாத்தீங்கன்னா ஒரு கோ ஒரு கோடிங்க சார். இன்னொரு வீடு ஒரு கோடியே பத்து லட்சங்க சார்.
சரிங்க
இதுல வந்து நம்ம லோன் வேணா லோன் ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கலாம் சார். நம்ம கிட்ட பேங்க்ஸ் தான் டைப்ஸ் இருக்காங்க. ஜஸ்ட் ஒரு இனிஷியல் பேமெண்ட் பண்ணி நம்ம நம்மள வந்து அப்ரூவ் லேண்டுங்க சார். உங்க சைடு மட்டும் ஐடி செக் பண்ணுவாங்க. ஐடி செக் பண்ணிட்டு உங்க ஐடி ஓகே வந்தா நம்ம லோன் கூட பண்ணி கொடுத்து நம்ம இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துலாம் சார். மாசம் மாசம் இஎம்ஐ பே பண்ணா உங்களுக்கு ஒரு சொந்த வீடு மாதிரி ஆயிரும் சார்.
சரிங்க. இப்போ நீங்கள் சொல்றது ஆயிரத்தி நூறு தேர்ட்டி ஆயிரத்தி இரநூறு தேர்ட்டின்னு சொல்றது நீங்கள் பில்டிங் ஏரியா சொல்றீங்களா இல்லை லேண்ட் சொல்றீங்களா?
அதாவது அதாவது நம்ம அதாவது ஹை ரூஃப் சீலிங் சார். இது பாத்தீங்கன்னா நம்ம twenty feet high roof ceiling sir. அதாவது நம்ம ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு சதுரடி வந்து நம்ம லேண்டுங்க சார். அதுல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு சதுரடி வந்து பார்த்தா சுத்தி இடம் விட்டு ஒரு அடி விட்டு பில்டிங் கட்டிருக்கோங்க சார். அது இல்லாம மேல ஹை ரூஃப் அது தனியா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும் சார்.
சரி சரி. ஆ, இண்டிவிஜுவல் வீடுங்களா?
ஆமா, இண்டிவிஜுவல் வீடுங்க சார். இது இண்டிவிஜுவல் வீடுங்க சார். நல்லா பங்களா டைப்ல இருக்கும் சார்.
சரிங்க சார். இப்போ நம்ம வீடு பார்க்கணும் எப்படி அந்த சைட்ல ஆள் இருப்பாங்களா? நம்ம போய் பார்க்கலாங்களா?
இல்லைங்க சார், நீங்க பாத்தீங்கன்னா கீழே இருக்குங்க சார். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஓகே.
அதை கால் பண்ணிட்டு நீங்க வந்து என்ன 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 எதை கால் பண்ணிட்டு நீங்க புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு கார் வரும் சார். நீங்க சைட்டை கூட்டு போய் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க சார்.
சரி, ஓகே. டைமிங் எந்த டைம்ல பார்க்கலாங்க? இப்போ மார்னிங் ஒரு டென் டு லெவன் அந்த மாதிரி டைம் பார்க்கலாங்களா? எந்த டைம் டைமிங் வருங்களா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா ஆ கண்டிப்பா பார்க்கலாங்க சார். கண்டிப்பா பார்க்கலாம்.
சரி, ஓகே சார். கால் பண்ணிட்டு கீழே நம்பர் கால் பண்ணுறேன்.
ஆ ஓகேங்க sir, thank you sir.
Okay sir.
ஆ பேசுங்க. ஆ நம்ம சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஆ பேசுங்க.
எல்லா நேயர்களுக்கும் வணக்கம். இப்போ சார் சொன்ன மாரி தான் நம்ம ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா மெயினான இடத்துல தான் நம்ம போட்டிருக்கோம். இன்னொன்று வந்து சார் சொன்ன மாதிரி வந்துட்டு எல்லா சைட்டும் பார்த்தா நல்ல அம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்குது. அதாவது கடைகள், அப்புறம்
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ நீங்கள் குடியேறதுக்கு ஒரு நல்ல இடமா அது அமைஞ்சிருக்குது. அது இல்லாமல் நம்ம போட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப்பிங் ஏரியாவில் தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் துணிஞ்சு நிலத்தை வாங்கலாம். உங்களுக்கே தெரியும், இப்போ நாளுக்கு நாள் தங்கத்தோட விலையோட நிலத்தோட விலை தான் உயர்ந்துட்டு வந்துடுது. அதனால் நீங்கள் வந்து நில நிலத்துல வந்து முதலீடு செய்யலாம்.
ம் அதே மாதிரிங்க சார். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பாத்தீங்கன்னா அதாவது அந்த சார் சொன்ன மாதிரி சார், சார் கரெக்டான ஒரு பாயிண்ட் சொன்னாரு. அதாவது தங்கத்துல போடுறதோட நீங்க நிலத்துல போட்டீங்கன்னா உங்க க்ரோத் வந்து அதிகமாகும் சார். அது அது முற்றிலும் அதாவது உண்மைங்க சார். எப்படின்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்றாங்க, அதே மாதிரி தங்கத்துல பண்றாங்க, அதே மாதிரி நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் அது இன்வெஸ்ட் பண்றாங்க. எல்லாத்தோட சார் தங்கத்துல அதாவது நீங்க லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இது மூணோட நம்ம ஹை ரிட்டர்ன் தரோம் சார். நாங்க எப்படி சொல்றோம், எப்படி நாங்க நம்புறது அப்படின்னு ஒண்ணு சார். அதுக்கு உதாரணம் நாங்க லைவ் ப்ரூஃபே தருவோம் சார். எப்படின்னா நம்ம அயோத்தியப்பட்டினம் டு வேலூர் ரோட்ல அதாவது கூட்டாத்து பட்டிம்பாங்க, அங்க பாத்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் முன்னாடி ஒரு லேண்ட் போட்டோம் சார். ஜஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு ரூபாய்க்கு தந்தோம் சார். ஒரு ஸ்கொயர் ஃபீட் முந்நூறு ரூபாய்க்கு தந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா அங்க ஆயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ரொம்ப நாள் இல்லைங்க சார். ஜஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷம் தான் ஆகுது. ரெண்டரை வருஷத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு டு நாலு மடங்கு அதிகமா இருக்கு. எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுக்கு எவ்வளவு தூரம் அதிகமாகும்? அதாவது ஒரு முந்நூறு ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினது இப்ப ஆயிரம் ரூபாய் இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமா இருக்கு. அது இன்னொரு ப்ரூஃபுங்க சார். அதே மாதிரி நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ்ல மேட்டுப்பட்டி டோல்கேட் பக்கத்துல நிஷா ஸ்வீட் பேலஸ்னு ஒன்று வந்தாங்க சார். அங்க பாத்தீங்கன்னா ஒரு அதாவது ஸ்வீட் பேலஸ்ல ஒரு ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா வெறும் இரநூறு ரூபாய்க்கு தந்தாங்க சார். இப்ப அங்க பாத்தீங்கன்னா எட்நூறு ரூபா டு ஆயிரம் ரூபாய் போயிருக்கு. கிட்டத்தட்ட அங்கேயுமே நாலு மடங்கு அஞ்சு மடங்கு அதிகமா இருக்குங்க சார். ஜஸ்ட் பாத்தீங்கன்னா போன சும்மா பத்து வருஷம் கழிச்சு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பாஞ்சு வருஷம் கழிச்சு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சார். வெறும் ரெண்டே வருஷத்துலங்க சார். நீங்க என்னதான் மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டாலும், என்னதான் நீங்க வந்து ஷேர் மார்க்கெட் போட்டாலும், என்னதான் தங்கத்துல போட்டாலும் உங்களுக்கு இந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயுமே வராதுங்க சார். கஸ்டமர்கிட்ட பேசிடலாம். ஹலோ
ஹலோ
சார், சொல்லுங்க சார்.
சார், காரைப்பட்டியில சைட் எதுவும் இருக்குன்னு பா- பார்த்தேன் சார் ஆடு.
ஆமாங்க சார், காரி ஆமாங்க சார், காரிப்பட்டில பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பைபாஸ்லேயே பக்கமே பைபாஸ் பக்கத்துல நம்ம சைட் போட்டிருக்கோங்க சார்.
காரைப்பட்டியில சைட் இருக்குங்களா சார்?
சேலம் டு சென்னை பைபாஸுங்க சார். காரிப்பட்டியில காரிப்பட்டி அப்படியே ஆப்போசிட் போகும்போது சேலம் டு சென்னை பஸ் போகும்போது ரைட் ஹேண்ட் சைடுங்க சார். ஜஸ்ட் பாத்தீங்கன்னா பைபாஸ்ல இருந்து ஒரு ஏழுநூறு மீட்டர் நம்ம லேண்ட் கொடுத்துருக்கோங்க சார்.
காரைப்பட்டி அந்த பஸ் ஸ்டாப் ஏழுநூறு மீட்டர் இல்லையா சார்?
ஆமா ஆமாங்க சார், பைபாஸ்ல இருந்து ஜஸ்ட் ஏழுநூறு மீட்டர் தான். அதாவது நம்ம லேண்ட் வந்து பக்கத்துல பைபாஸ் தெரியும் சார், அந்த அளவுக்கு பக்கத்துலயே கொடுத்துருக்கோம்.
சார் எல்லா பிளேசிங்கும் இருக்குங்க. கார்னர் பிளாட் பெஸ்ட் பிளேசிங்ல இருக்குமா சார்?
ஆ ஆமாங்க சார். நீங்க இப்ப வந்து இப்ப இப்ப வந்து அதாவது அது அது வந்து இப்போ இப்ப பிளாட் போயிட்டு இருக்கு சார். நீங்க வந்தீங்கன்னா எல்லா சைடும் டைரக்ஷன் பிளாட் இருக்கு.
ஆ
நீங்க வந்து இப்ப வந்து எவ்வளவு சீக்கிரம் முன்னாடி வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் புக் அந்த பிளாட் வந்து புக் பண்ணுங்க சார். நிறைய கஸ்டமர் வந்து பாத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அது அந்த இடத்துல ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வரைக்கும் அங்க போயிட்டு இருக்குங்க சார்.
சார் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ சார் அந்த இடத்துல? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா சார்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாம இப்ப நியூ இயர் பொங்கல் ஆஃபர் தந்திருக்கோங்க சார். அதாவது நீங்க இப்பவே புக் பண்ணிட்டீங்கன்னா ஒன் மந்த்துக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா உங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பாத்தீங்கன்னா எப்படி ஒரு ஐம்பது டு அறுபதாயிரம் வரும் சார். அது வந்து இப்ப நியூ இயர் பொங்கலுக்குள்ள புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை ஆஃபரா பண்ணி தரோம் சார்.
ஆஃபராக பண்ணி தரேன் சார்.
ஆமா ஆமாங்க சார், ஆமாங்க சார். கூடிய சீக்கிரம் நீங்க உங்க ஃபேமிலியோட வந்து பாருங்க. நிறைய பிளாட் வந்து எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
சார் நாங்கள் நாளைக்கு நாளைக்கு வந்து சண்டே வரோம் சார். சண்டே வந்து பார்க்குறோம் சார்.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஒரு புக் பண்ணிக்கோங்க சார். நம்ம கார் வந்து உங்க வீட்டுக்கே வந்து பிக்கப் பண்ணிட்டு சைட்டை காமிச்சிட்டு திருப்பி உங்க வீட்டுக்கே இறக்கி விட்டுருவோங்க சார்.
சரிங்க சார், ஓகேங்க சார். கீழே
ஓகேங்க சார்.
சார் உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமாங்க சார்?
உங்க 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 பேர் தெரிஞ்சுக்கலாங்களா? அது மாதிரிதாங்க சார். இப்ப நிறைய கஸ்டமர்ஸ் இப்ப ஆர்வமா நம்ம பாத்தீங்கன்னா இப்ப லைவ் எடுத்து கொஞ்ச நாளா பண்ணிட்டு இருக்கோம். நிஷா டிவியில பாத்தீங்கன்னா நம்ம ஏழு டு எட்டரை லைவ் எடுத்து, அதாவது ஒரு ஒரு அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப் வந்து எல்லாம் மினிமம் பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப் தான் உட்காந்து நம்ம லைவ் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது லேண்ட் சம்பந்தமா மட்டும் இல்லைங்க சார், நீங்க வீடு எப்படி கட்டணும், ஒரு லேண்ட் வந்து வாங்குறதுக்கு என்னென்ன பண்ணணும், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏ டு இஜெட். ஃபர்ஸ்ட் ஒரு லேண்ட் வாங்குறோம் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பட்டா அவங்க பேர்ல இருக்கா, அடுத்து பாத்தீங்கன்னா எஃப்எம்பிங் சார். அதாவது அவங்க அவங்க கொடுத்துருக்க ஏக்கருக்கு எஃப்எம்பி படி ஸ்கெட்ச் பண்ணா அந்த எஃப்எம்பி குள்ள அவங்க லேண்ட் உட்காருதா, புறம்போக்கு நிலம் எதுவும் இல்லையா. அதே மாதிரி ஏ ரிஜிஸ்டர் பார்ப்போம் சார். ஏ ரிஜிஸ்டர் பார்த்தா எந்த யார் பேர்ல கரெக்டா இருக்கு அப்படின்னு ஏ ரிஜிஸ்டர் சொல்லிடுவாங்க சார். அதே மாதிரி இந்த மாதிரி டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து பார்த்து நம்ம வந்து இந்த லேண்ட் கரெக்டான லேண்ட் முடிவு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார். அதே மாதிரி ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீடு வந்து எப்படி வந்து வாஸ்து முறைப்படி கட்டுறது, நம்ம வந்து ஒரு லேண்ட் இப்ப ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கா, எப்படி கட்டினா வந்து நம்ம லேண்ட் வந்து நம்ம ஏரியாவும் மிச்சப்படுத்தலாம், அதே மாதிரி வாஸ்துப்படியும் கட்டலாம் அப்படிங்கிற இது இருக்குங்க சார். அதாவது எந்த சந்தேகங்கள் இருந்தாலும், அதாவது ஒரு பிளாட் வாங்குறதா இருந்தாலும் ஒரு வீடு வாங்குறதா இருந்தாலும் நீங்க நம்ம கிட்டயே தான் வாங்கணும்னு சொல்ல வரலாம் சார். ஜஸ்ட் ஒரு டவுட் இது.
ஏன்னா ஒரே இடத்துக்கு நாலு இடம் விசாரிச்சா தான் நமக்கு கரெக்டான பதில் கிடைக்கும்.
ஆமா ஆமாங்க சார், கரெக்டுங்க சார். ஏன்னா இப்ப வந்து ஒரு நாலாயிரத்து விசாரிச்சாதான் இப்ப ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா நீங்க நாலாயிரத்து விசாரிச்சு வாங்கினாதான் எப்பயுமே கொஞ்சம் கரெக்டா இருக்கும் சார்.
கண்டிப்பாக சார்,
அதான் நம்ம நிஷா கால் லைவ் அப்படின்னு இருக்கு சார். இதை ஃபோன் பண்ணி உங்களுக்கு சந்தேகங்கள் கேட்டுக்கலாம். இந்த மாதிரி இது வந்து ஒரு வந்து ஒரு விழிப்புணர்வு மாதிரி தாங்க சார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா லேண்டே வாங்கி ஆகணும் அப்படிங்கிறது இல்ல, ஒரு கால் பண்ணுங்க, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க. இப்ப நம்ம லேண்ட் எங்கெங்க இருக்குன்னு சார் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
கண்டிப்பாக சார். நம்ம நிஷா சிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம இருபது வருஷமா நம்ம அது பண்ணிட்டு இருக்கோம். கஸ்டமர் மத்தியில் வந்து ஒரு நல்ல பேர் நம்மகிட்ட இருக்கு. அதாவது இப்போ சேலத்துலேருந்து நான் நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரூரல் ஏரியாவில் நிறைய வாங்குறாங்க. ஸோ நல்லபடியாக போயிட்டு இருக்கு. அது மாதிரி நம்ம ப்ராஜெக்ட்ஸ் எங்கெங்கே போட்டிருக்கோன்ட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நிஷா லக்ஸுரி சிட்டி. அது பார்த்தீங்கன்னா நம்ம அயோத்தியப்பட்டினம் டு பேலூர் போகிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல முட்டக்கடை பஸ் ஸ்டாப்ங்கிற இடத்துல இருக்கு. ஜஸ்ட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இருக்கும். அங்கே சைட் பார்த்தீங்கன்னா two thousand to two thousand three fifty எவ்வளோ ரேட் போயிட்டு இருக்கு, ஸ்கொயர் ஃபீட் ரேட் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டத்துப்பட்டிங்கிற இடத்துல இருக்கு. அது வந்து தான் நிஷா ரிச் ஹோம்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து செவன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் வரலும் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அனுப்பூருங்கிற சைட்டில் இருக்கு. அங்கே சைட் நேம் பார்த்தீங்கன்னா நிஷா தமிழ் இனியா நகர்னு சொல்லிட்டு அங்கே தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும் ஸ்கொயர் ஃபீட் ரேட் போயிட்டு இருக்கு சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேலம் டு சென்னை பைபாஸில் அங்கே பார்த்தீங்கன்னா காரிப்பட்டிங்கிற இடத்துல நிஷா ராயல் சிட்டின்னு போட்டிருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா two thousand two thousand three fifty வரும் போயிட்டு இருக்கு சார் ரேட்டு. அதுக்கப்புறம் நிஷா கிரீன் கார்டன் மேட்டுப்பட்டிங்கிற இடத்துல போட்டுருவோம். அங்கே ஸ்கொயர் ஃபீட்.